Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் சேமிக்கிறது எப்படி அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். 1 கிராம் தங்கம் கூட எங்களால் சேமிக்க முடியலை, தங்கத்தோட விலை வந்து நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க என்ன மாதிரியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி ஒரு 10 பவுன் தங்கம் வரைக்கும் எளிதாக சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற எல்லா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸுமே பார்த்தீங்கன்னா நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற விஷயங்கள் தான். கண்டிப்பாக பார்க்குற வியூவர்ஸுமே இதில் வந்து ஒரு சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலுமே நீங்கள் நினச்ச அளவு தங்கத்தை கண்டிப்பாக வாங்கிட முடியும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தங்கத்தை வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் முதல்ல நம்மளுக்கு வரணும். அது வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம வந்து அடுத்தடுத்து செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருவோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, பட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. எனக்காக ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணினீங்க அப்படின்னா தான் நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்காக மேக் பண்ணி ஷேர் பண்ணிக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கோல் வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு விஷயம். இந்த கோல் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்தில் இப்போ வந்து நான் இந்த இடத்துல 1 பவுன் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். பட் உங்களால் ஒரு அரை பவுன் வாங்க முடியும், இல்லை 2 கிராம் வாங்க முடியும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கோலாக புது வருஷத்தில், அதாவது 2024 இப்போ ஜனவரி பிப்ரவரி வந்துருச்சு, இருந்தாலுமே இன்னும் ஒரு 10 மந்த் இருக்குது. கண்டிப்பாக இப்போ கோல் ஃபிக்ஸ் பண்ணால் கூட இந்த வருஷம் முடியறதுக்குள்ளே உங்களால் குறிப்பிட்ட அளவு தங்கத்தை சேமிச்சிட முடியும். அதே மாதிரி நான் லாஸ்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா 2 பவுன்லேருந்து கண்டிப்பாக 3 பவுன் வரைக்கும் சேமிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதை வந்து நான் சக்ஸஸ் பண்ணனா அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக இப்போ வந்து நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறது நம்ம என்ன எண்ணுறோமோ என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு வந்து நடக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ வந்து நீங்கள் தங்கம் வந்து கண்டிப்பாக நம்மளாலையும் வாங்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டிங்கனாவே கண்டிப்பாக உங்களாலையும் தங்கத்தை சேமிச்சிட முடியும். இப்போது 2002 பார்த்தீங்க அப்படின்னா 1 கிராம் வந்து 500 ரூபாய் இருந்துச்சு. ஒரு பவுன் வந்து வெறும் 4000 ரூபாய் இருந்துச்சு. இப்போ நீங்களே தெரிஞ்சிருப்பீங்க, 2024 1 கிராம் பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய். அப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10-12 வருடங்களில் 5500 ரூபாய் ஒரு கிராமுக்கு ஏறி இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 4000 ரூபாய் இருந்தது 47,000 இருக்குது. அதாவது 43,000 ரூபாய் நம்மளுக்கு வந்து கூடுதலாக இருக்குது. அப்போ இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் தங்கத்தோட விலை எப்படி வந்து ஏறிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத. அப்போது நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா தங்கத்தை வாங்கி வச்சிடணும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எமர்ஜென்சிக்கு நம்மளுக்கு ரொம்பவுமே கை கொடுக்கும். அண்ணன் தம்பி உதவுறாங்களோ இல்லையோ கண்டிப்பாக தங்கம் கையில் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய கான்ஃபிடென்ட் வந்து கிடச்சிரும். அதனால கூடுமான வரைக்கும் உங்களால் எவ்வளோ தங்கத்தை சேமிக்க முடியும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக அந்த தங்கம் சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ நான் வந்து லாஸ்ட் இயர் வந்து டார்கெட் சொன்னேன் இல்லைங்களா, அதை வந்து எப்படி சேமித்தேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் நான் வந்து லாஸ்ட் இயரில் சேமித்த தங்கம். இந்த லாஸ்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா நான் டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 பவுன்லேருந்து 3 பவுன் வரைக்கும் நான் சேமிச்சிடணும் அப்படின்னு நினச்சேன். அதை வந்து நான் சேமிச்சேனா அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேமிக்க ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா கோல்டு காயின், அதாவது லாஸ்ட் இயர் சேமிக்க ஆரம்பித்தது பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்பவும் ரொம்பவும் மைல்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வெறும் 100 மில்லிகிராம் தான். இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 2023 ஜனவரியில் நான் வாங்கினது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 2023 நம்மளுக்கு பொங்கல் பரிசு தொகை 1000 ரூபாய் கொடுத்தாங்க இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு 600 ரூபாயை எடுத்து நம்ம முதல்ல தங்கம் வாங்கணும்னு நினச்சி வாங்கினேன். இது வாங்கின நேரமோ என்னமோ தெரியல, அதுலேருந்து எனக்கு வந்து தொடர்ந்து தங்கத்தை சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடச்சிக்கிட்டே இருந்துச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா மலபார் கோல்டில் நான் வாங்கினது. இது வந்து 2 கிராம். இதுலேயே வந்து மென்ஷன் ஆகிருக்கும். இங்கே மலபார் கோல்டில் வந்து இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து கோல்டு காயின் வந்து சேல் பண்ணுறாங்க. இது வந்து அடுத்தது. அதுக்கப்புறம் நான் வந்து வாங்கினது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோல்டு காயின். அதாவது நான் வந்து 2லேருந்து 3 பவுன் வந்து சேமிச்சிடணும் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி என்னால் 3 பவுன் வந்து சேமிச்சிட முடிஞ்சது. அதை தான் நான் சொன்னேன், எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து கண்டிப்பாக நம்மளால் செய்திட முடியும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் நினச்ச விஷயத்த உங்களால் செய்து சக்ஸஸ் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா அப்போது நீங்கள் உங்களுக்கு நீங்களே கண்டிப்பாக அப்ரிசியேஷன் கொடுத்துக்கோங்க, ஒரு பாராட்டை தெரிவிச்சுக்கோங்க. ஏன்னா மற்றவங்க நம்மளை பார்த்து பாராட்டணும், நம்மளை வந்து புகழ்ந்து பேசணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நம்மளுக்கு வேண்டவே வேண்டாம். நம்ம வந்து ஒரு விஷயத்தை செய்து சக்ஸஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்களே கிரெடிட் கொடுத்துக்கோங்க. அந்த மாதிரி தான் நான் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் கொடுத்துட்டு அடுத்தடுத்த விஷயங்களை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருவேன். இப்போ இதில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா 1 பவுனு, அதாவது 8 கிராம் காயின் இது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அரை பவுனு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அரை பவுனு. இது எல்லாமே வேறு வேறு கடைகளில் வாங்கினது. இப்போ வந்து இது 1 பவுனு, இது வந்து 2 அரை பவுன் வந்து இருக்குது. இந்த 2 அரை பவுன் வந்து 2 பவுன் ஆயிடுச்சுங்களா. அதுக்கப்புறம் இது வந்து இது ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2 கிராம் 2 கிராம். இது வந்து அரை பவுனு, இது வந்து 1 கிராம் 1 கிராம், இது வந்து 2 கிராம். அப்போ வந்து 1 பவுனு, இது வந்து 2 பவுனு, 2.5 பவுனு, 2.75 பவுனு, இதில் 2 கிராம். அப்போ நம்மளுக்கு வந்து கூடுதல் வந்து 3 பவுன் வந்துருச்சு இல்லைங்களா. இந்த 3 பவுனை சேமிக்கிறதுக்கு தான் நான் நிறைய விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணேன். அதை ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிடுறேன். ஏன்னா வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக போயிடுமோ அப்படின்னு எனக்கு தோணுது. இது பார்த்தீங்க அப்படின்னா அதனால் கண்டிப்பாக வாங்குங்க. ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கோல்டு சிட்டு வந்து போட்டுருங்க. உங்களுக்கு தங்கம் நகையாக வேணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நகை சீட்டு போட்டுருங்க. அதை வந்து சீட்டு போடுறதுக்கு முதல் முதல்ல சீட்டு போடணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் ஒரு உண்டியல் வாங்கி வச்சு அதில் வந்து குறிப்பிட்ட அளவு பணத்தை சேமித்து ஒரு 1000 ரூபாய் 500 ரூபாய் சேர்ந்துருச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக உங்கள் லோக்கலில் இருக்கிற ஒரு நகை சீட்டு கடையில் ஒரு மாதம் போட்டுட்டிங்கன்னா அடுத்தடுத்த மாதம் கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து போட ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் முதல் விஷயம் தங்கத்தை சேமிக்கணும்னு நினைக்கிறவங்க நகை சீட்டை வந்து போடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி 600 ரூபாயிலேருந்து 700 ரூபாய் உங்கள் கையில் இருக்குது அப்படின்னா 100 மில்லிகிராம்லேருந்தே தங்கம் கிடைக்குது. நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, 100 மில்லிகிராம் வந்து நான் 600 ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பணம் வந்து வேறு வேறு செலவுகள் ஆயிருது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கையில் இருக்கும்போதே ஒரு 600 700 சேர்ந்துருச்சுன்னா 100 மில்லிகிராம் தங்கம் கிடைக்கிற இடத்துல கண்டிப்பாக அதை வந்து ஃபஸ்ட்டு வாங்கிடுங்க. அப்போ பணம் வந்து செலவாகாமல் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போல்லாம் நம்ம வந்து விலை பற்றி நம்ம யோசிக்கவே வேண்டியதில்லை. ஏன்னா வெறும் 100 ரூபாய் இருந்தாலே நம்ம ஆப்பில் வந்து தங்கத்தை வாங்குறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து இப்போ வந்துருச்சு. அதாவது டிஜி கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு அது பற்றியுமே நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இன்னும் கூடுதலாக உங்களுக்கு வந்து டிஜி கோல்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கு தனியாக ஒரு வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மணி சேவிங் சேலஞ்சு. இப்போ நான் மாதம் மாதம் ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா மணி சேவிங் சேலஞ்சு வந்து போடுறேன். அந்த மாதிரி மணி சேவிங் சேலஞ்சு பண்ணி அந்த பணத்தை வச்சு நான் வந்து நகை சீட்டு போடுறதா இருக்கலாம், இல்லை தங்கம் வாங்குறதா இருக்கலாம், இல்லை வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதா இருக்கலாம். எல்லாத்துக்குமே இந்த மாதிரி நான் பணத்தை சேவ் பண்ணி தான் வாங்குறேன். நீங்கள் சீட்டு போடுறதுக்கு கூட நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஒரு மணி சேவிங் சேலஞ்சு ஒவ்வொரு மாதமும் எடுத்து அதில் கிடைக்கிற பணத்தை வச்சு நீங்கள் சீட்டு பணத்தை தொடர்ந்து கட்டலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு மாதம் நீங்கள் சீட்டு போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்த மாதத்தில் உங்களுக்கு வருமானம் வரும் இல்லைங்களா, அந்த வருமானத்துலேருந்து கண்டிப்பாக நகை சீட்டுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட்டை ஒதுக்கிடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பர்த்டே கொண்டாடுவோம், வெட்டிங் டே கொண்டாடுவோம், அப்புறம் வேறு ஏதாவது ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ்லாம் வருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாளில் நம்ம தங்கம் வாங்கணும் அப்படின்னு கோலை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்குங்க. இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய பொண்ணுக்கு வந்து பிறந்ததுலேருந்து அவங்களோட ஃபஸ்ட்டு பர்த்டேலேருந்து இப்போ வந்து அவங்களுக்கு வந்து 13 இயர்ஸ் ஆகுது. அதாவது 13 வருடம் ஆகுது. 13 வருஷமாகவும் ஒவ்வொரு பர்த்டேக்கும் வந்து எங்களால் முடிஞ்ச அளவு தங்கத்தை, அதாவது கோல்டு காயினாக தான் நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணிகிட்ருக்கோம். எப்போவாவது ஒரு தடவை மட்டும்தான் அவங்களுக்கு வந்து கோல்டு செயின், கோல்டு மோதிரம் அந்த மாதிரி வாங்கி கிஃப்ட் பண்ணியிருக்கிறோம். But most of the time பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கோல்டு காயினாக தான் வாங்கி பண்ணுவோம். அதே மாதிரி வெட்டிங் டேலையும் இந்த மாதிரி நாங்கள் வந்து தங்கத்தை சேமிக்கிறோம். அது மாதிரி நீங்களுமே அந்த மாதிரி விசேஷங்களில் கண்டிப்பாக தங்கம் வாங்கணும், கோல்டு ஃபிக்ஸ் பண்ணி தங்கத்தை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபெஸ்டிவல் சேவிங். நான் வந்து கண்டிப்பாக அட்சய திருதியில் நான் வாங்கணும்னு நினைப்பேன். எனக்கு வந்து இது சென்டிமெண்டலாக ஒர்க் அவுட் ஆகும். அதாவது அட்சய திருதி அன்னைக்கு ஒரு கிராம் தங்கம் வாங்கிட்டேன்னா அந்த வருஷம் ஃபுல்லாக எனக்கு தங்கம் சேர்ற மாதிரி இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்களும் முடிஞ்சால் அட்சய திருதி அன்னைக்கு வாங்கி பாருங்கள், உங்களுக்கும் அது ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி புது வருஷம் வருது, பொங்கல் வருது, தீபாவளி வருது, இந்த மாதிரி விசேஷ நாட்கள்லையும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக தங்கத்தை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நானும் வந்து வாங்குறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எந்த ஆப்ஷனுமே எங்களுக்கு இல்லை, எங்களால் ஒதுக்கி தங்கத்தை வாங்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்கள் கையில் வந்து நகை இருக்குது, ஒரு அரை பவுனோ ஒரு பவுனோ இருக்குது அப்படின்னா அதை வந்து அடகு வைத்து நீங்கள் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு நான் ஒரு சஜஷனாக சொல்லுவேன். ஏன் இந்த இடத்துல இதை நான் பதிவு பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு வருஷத்தில் இவ்வளோ தங்கம் வாங்கணும்னு கோலை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தங்கம் வாங்கிட்டு இருப்பேன். அப்போ வந்து வாங்க முடியாத சமயத்தில் நான் என்ன பண்ணுவேன்னா என்னுடைய வீட்டில் இருக்கிற நகையை கொண்டு போய் அடகு வச்சு வாங்கிடுவேன். அப்புறம் அந்த நகையை திருப்பணுமே அப்படிங்கிறதுக்காக நான் வந்து பணத்தை கொஞ்சம் கம்மியாக செலவு பண்ணிவிட்டு அந்த தங்கத்தை திரும்ப வாங்கிடுவேன். அப்புறம் வந்து நம்ம வந்து பழைய தங்கமும் நமக்கு கிடச்சிரும், புது தங்கமும் நமக்கு சேர்ந்துரும். அதனால் இதை வந்து நான் வந்து இன்னமுமே ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக இதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் சொல்கிற விஷயம், வருமானம் வந்து எங்களுக்கு குறைவாக இருக்குது, நாங்கள் எப்படி வாங்குறதுன்னு. அந்த மாதிரி இருக்கிறவங்க வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் ஜாபு, ஓவர் டைம் பார்க்குறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறது, அந்த மாதிரி உங்களுடைய வருமானத்தை அதிகரித்து அதில் கிடைக்கக்கூடிய பணத்தை வச்சு தங்கத்தை வாங்குங்க. இந்த மாதிரி நீங்கள் கோலை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வருஷத்தில், அதாவது 2024 நீங்கள் வந்து எவ்வளோ வாங்க போகிறீங்க, எவ்வளோ வாங்கணும்னு நினச்சிருக்கீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 24ல் 1 பவுன்லேருந்து 2 பவுன் வரைக்கும் வாங்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்கிறேன். இந்த ஜனவரியில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு கிராம் தங்கம் வாங்கிட்டேன். அதையுமே வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி நீங்களுமே மாதம் மாதம் வாங்குறதா இருந்தாலும் சரி, வருஷத்தில் இவ்வளோ தான் வாங்க போகிறேன் அப்படிங்கிறத கோலை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட சேர்ந்து நீங்களும் தங்கம் நிறைய சேமிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.